திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர் பால் போருட்பால் இயல் குடியல் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று என்பதத்தால் யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு என்பதத்தால் யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு விளக்கம் பண்பு உடையவராக வாழும் நல்வழியை யாரிடத்திலும் எளிய செவ்வியுடன் இருப்பதால் அடைவது எளிது என்று கூறுவர் அதிகாரம் நூறு பண்புடைமை குறள் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு விளக்கம் அன்புடையவராக இருத்தல் உயர்ந்த குடியில் பிறந்த தன்மை அமைந்திருத்தல் ஆகிய இவ்விரண்டும் பண்பு உடையவராக வாழும் நல்வழியாகும் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று புத்தல் மக்களொப்பு என்றால் வெறுத்தக்க பண்புத்தல் ஒப்பதாம் ஒப்பு புத்தல் மக்களொப்பு என்றால் வெறுத்தக்க பண்புத்தல் ஒப்பதாம் ஒப்பு விளக்கம் உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலை கொள்ளத்தக்க ஒப்புமையாகும் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு நயனுடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புபா ராட்டும் உலகு நயனுடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புபா ராட்டும் உலகு விளக்கம் நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறர்க்கு பயன்பட வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு விளக்கம் ஒருவனை இகழ்ந்து பேசுதல் விளையாட்டிலும் துன்பம் தருவதாகும் பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமையிலும் நல்ல பண்புகள் உள்ளன அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதிரின்றேல் மண்புக்கு மாய்வது மன் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதிரேல் மண்புக்கு மாய்வது மண் விளக்கம் பண்பு உடையவரிடத்தில் பொருந்தியிருப்பதால் உலகம் உள்ளதாய் இயங்குகின்றது அது இல்லையானால் மண்ணில் புகுந்து அழிந்து போகும் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு அறம்போலும் கூர்மையர் தேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லா தவர் அறம்போலும் கூர்மைய தேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லா தவர் விளக்கம் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் போல் கூர்மையான அறிவுடையவரானாலும் ஓரறிவுயராகிய மரத்தை போன்றவரே ஆவர் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை விளக்கம் நட்பு கொள்ள முடியாதவராய் தீயவை செய்கின்றவரிடத்திலும் பண்பு உடையவராய் நடக்க முடியாமை இழிவானதாகும் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது அல்லார்க்கு மாயிறு நாலம் பகலும் பகலும்பாறு பட்டன்று இருள் அல்லார்க்கு மாயிறு நாலம் பகலும் பகலும்பாறு பட்டன்று இருள் விளக்கம் பிறரோடு கலந்து பழகி மகிழ முடியாதவர்க்கு மிக பெரிய இந்த உலகம் ஒளியுள்ள பகர் காலத்திலும் இருளில் கிடப்பதாம் அதிகாரம் நூறு பண்புடைமை குரல் எண் ஆயிரம் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தேமை யாழ்தரின் தற்று பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நன்வால் கலந்தேமை யாழ்தரின் தற்று விளக்கம் பண்பு இல்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் வைத்த கலத்தின் தீமையால் நல்ல பால் தன் சுவை முதலியன கெட்டாறு போன்றதாகும் எமது அலைவரிசையை பின்தொடரவும் நன்றி வணக்கம்